வணக்கம், வாங்க. இன்னைக்கு நம்ம Roja's Gallery சேனலில் செய்ய போகிற ரெசிபி ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். நம்ம எப்போவுமே போண்டா பச்சி இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பசங்களுக்கு போர் அடிக்கும். ஒரே மாதிரி செய்யும்போது இந்த மாதிரி சீஸும் முட்டையும் வச்சு ஆம்லேட்டு, சீஸ் ஆம்லேட்டு செய்ய போகிறேன். டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம சேனலில் வரப்போகிற டிப்ஸ் வந்து, நம்ம பருப்பெல்லாம் நிறைய வாங்கி வச்சிருந்தோம்னா வண்டு வந்துடும். கிராம்பு சேர்த்து வச்சிட்டோம்னா வண்டு வராது. சீஸ் ஆம்லேட் செய்ய 3 முட்டை எடுத்திருக்கேன். அதில் நைஸ் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா அடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ கடாய் காஞ்சது கொஞ்சமாக பட்டர் சேர்த்து நல்லா பட்டர் உருகி வந்தோடனே வெங்காயம் தக்காளி வதக்கிக்கலாம். நல்லா பட்டர் உருகி வந்ததும் வெங்காயம், பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக தக்காளி பழமாசை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கி வரட்டும். இப்போ கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், கால் ஸ்பூன் சோம்புத்தூள் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டு வேக விட்டுக்கலாம். இப்போ உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் சேர்த்தா போதும், ஏன்னா முட்டையில் சேர்த்துருக்கோம் நம்ம ஏற்கனவே. இந்த சீஸ் ஆம்லெட் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பசங்கள்லாம் வீட்டில் இருக்கும்போது செஞ்சு கொடுக்கும்போது எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க கேட்டு. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கி வந்துருச்சு. இப்போ அடிச்சு வச்சிருக்க முட்டையை சேர்த்துக்கலாம். அடுத்ததை நல்லா சீஸை திருவி விட்டுக்கலாம். டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த ஸ்நாக்ஸு. பிகினர்ஸ் கூட டக்குன்னு செய்யக்கூடிய ஸ்நாக்ஸு, எதுவும் சொதப்பாது. இப்போ லைட்டாக ஒரு மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கலாம் ஒரு 2 நிமிஷம். இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு சீஸ் ஆம்லேட்டு. இப்போ நம்ம இந்த முட்டையை அவிச்சதை கட் பண்ணி வச்சுருக்கேன் ஸ்லைஸாக, அதையும் சேர்த்துக்கலாம்.
அடுத்ததாக குடமிளகா கலர் கலராக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உங்களோட விருப்பம் தான், இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கூட விட்டுக்கலாம். இந்த சீஸ் ஆம்லெட்டோட இதை சேர்த்து சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக வாயில் கடிக்கும் போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம செஞ்ச சீஸ் ஆம்லெட் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஜூஸியான எம்மியான சீஸ் ஆம்லேட் டக்குன்னு வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி சீஸ் ஆம்லேட் வச்சு செஞ்சு கொடுத்தீங்கன்னா சின்னவங்களுக்கு பெரிய வரைக்கும் கேட்டு விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி செய்ய சொல்லுவாங்க. இப்போ செஞ்ச சீஸ் ஆம்லேட் பிடிச்சிருந்துச்சுல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.